நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் கரையும் தவெக, விஜய்க்கு மரண அடி. ஏதோ ஒரே ஒரு அடி மட்டும் பட்டு போச்சு, அதனால விஜய் அவர்கள் கதறுகின்றார் என்று அல்ல. கட்சி தொடங்கிட்டாரு, ஆனா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை காப்பாற்ற வேண்டும், உட்கட்சி பூசலை தடுக்கணும், அடுத்த கட்சிக்காரங்கிட்ட விலை போகாத அளவுக்கு தடுக்கணும், கட்சிக்கு வந்து ஒரு அடையாளம் வந்து விடக்கூடாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, அதிமுகவை வழி நடத்துகின்றார். அவரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தினுடைய சாதியில பிறந்துட்டாரு. அதனாலேயே வந்து பட்டியலின மக்களும் சரி, சில சாதிய சார்ந்தவங்களும் சரி, எடப்பாடி பழனிசாமியை அந்த சாதிக்காரராகவே நினைக்கிறாங்க. அவரால் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் சரி, அந்த சாதி அடையாளத்திலிருந்து வரவே முடியல. அந்த மாதிரி தான் விஜய்க்கும் இப்போது ஒரு அடையாளம் வந்து சேர்ந்திருக்கிறது. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் ஏதாவது நிறம் பூச்சிடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையாக இருந்தார். ஆனால் அதுவும் நிகழ்ந்து போயிடுச்சு. அதனால விஜய் வாய் விட்டு கதறுகின்றார். என்ன ஐயா, சம்பாதிச்ச அத்தனையும் போச்சு, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம சேர்த்து வச்சிருந்ததும் போச்சு, மொத்தமாக அரசியல் களத்துல விட்டுட்டு மீண்டும் நடிக்க போறதா? ஜனநாயகம் படம் தான் வந்து கடைசி படம், கடைசி நாள் ஷூட்டிங்ல அழுதுட்டும் வந்துட்டேன், மீண்டும் என்னை அங்கேயே தள்ளுறீங்க போல இருக்குதே அப்படின்னு கதறுகின்றார். அப்படி என்ன நடந்து போச்சுன்னு தானே கேட்குறீங்க. முதல்ல இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல என்ன ஏவா வேலு இருக்கிறாரு, அவருக்கு பண மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆனா அந்த பண மாலை போட்டது யாரு தெரியுமா? தவெக என்று சொல்லப்படுகின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பாரதிதாசன். இவர் விஜய் கட்சிக்கு மாவட்ட செயலாளரா இல்ல திமுகவுக்கு மாவட்ட செயலாளரா? திமுக காரங்க தான் வந்து விஜயை கண்டு மிரண்டே போயிட்டாங்க. விஜய் வாங்குற ஒவ்வொரு ஓட்டும், விஜய் நியமிக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகியும் திமுக இருந்து போனவன்பா, அவனை எப்படா மீண்டும் கூப்பிட்டு வர்றது அப்படின்னு எல்லாருமே கதறி கொண்டிருந்தார்கள். அதற்கான அசைன்மெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா தொடங்கினாங்க. என்ன அசைன்மெண்ட்டு? பெருசா ஒன்றும் கிடையாது. பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், தவெக தொண்டர் இடத்துல பாயாத. அதனால பெரிய பெரிய நிர்வாகியா இருந்தா அமைச்சர்களே நேரடியா களமிறங்குங்க, சாதாரண நிர்வாகியா இருந்தா ஊர் அளவுல களமிறங்குங்க. விஜய்க்கு தொண்டர்களும் இருக்கக்கூடாது, நிர்வாகியும் இருக்கக்கூடாது. விஜய் நிர்வாகியை நியமிக்கலாம், ஆனா அவன் நம்ம கட்சிக்கு தான் வேலை பார்க்கணும். அவன் எதிர்பார்ப்பது பணம். விஜய் இடத்துல இருந்து நாம கொடுக்கின்ற அளவுக்கு எதிர்பார்க்கவும் முடியாது, விஜயால கொடுக்கவும் முடியாது. அதனால எவன் எவன் இடத்தெல்லாம் விலை பேச முடியுமோ அவன் அவன் இடத்தெல்லாம் வந்து விலை பேசுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு திமுக வந்து பாத்தீங்கன்னா கட்டளை இட்டது. ஒரு பக்கம் ஊடகமானது விஜயை பொறுத்த வரைக்கும் பிஜேபி கூட்டணி வச்சிருவாரு, சிறுபான்மைகள் நம்ப கூடாது அப்படின்னு ஒரு பொய் பரப்புரையை செய்துகிட்டு இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அதனால சிறுபான்மைகளை தடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க ஒரு பக்கம். ஆனா சிறுபான்மை அல்லாதவர்களை எப்படி தடுக்கிறது? அதுக்கு தான் அமைச்சர் பெருமக்கள் களத்துல இறங்கி விலை பேசுகின்றார்கள். அதற்கு முதல் ஆளா வந்து திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய பாரதிதாசன் அவர்கள் விலை போயிருக்கின்றாரு. அவர் ஒரு வீடு கட்டிக்கிறாரு, அந்த வீட்டினுடைய கிரக பிரவேசம். அதற்கு தவெக கட்சியில மாவட்ட செயலாளர் இருக்கின்றார். ஒன்னு விஜய் அழைத்திருக்கலாம், விஜய் வரலையா புஷி ஆனந்த் அவர்களை அழைத்திருக்கலாம். ஆனா அழைத்திருக்கிறாங்க. ஆனா அந்த புஷி ஆனந்துக்கு பெரிய மதிப்போ மரியாதையோ மாலையோ பரிவாரங்களோ எதுவும் கிடையாதுங்க. ஆனா அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரும் அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலுக்கு ஐநூறு ரூபாய் நோட்டால பணமாலை செய்து அவரை கழுத்துல போட்டு வரவேற்றிருக்கின்றார் தவெக மாவட்ட செயலாளர். அது மட்டும் இல்லாம இந்த பாரதிதாசன் தவேகாவுடைய மாவட்ட செயலாளர் அவருடைய வீட்டு விசேஷத்துக்கு திமுக எம்எல்ஏக்கெல்லாம் போயிருக்காங்க. அவங்களுக்கு தந்த வரவேற்பு தவெக தொண்டர்களுக்கோ நிர்வாகிக்கோ தரல. புஷி ஆனந்த் அதிருப்தியில அங்கிருந்து எழுந்து ஓடி வந்துட்டார். மாநாடு நடத்துகின்ற பொழுதே திமுக தான் என்னுடைய அரசியல் எதிரி, ஒட்டும் இருக்கக்கூடாது உறவும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா தவேக்கால் இருக்கக்கூடிய மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகியில் இருந்து கீழ்மட்ட நிர்வாகி வரைக்கும் திமுகவுடன் கைகோர்த்து இருக்கின்றார்கள். அதான் இப்ப பணமாலை போட்டு வரவேற்றது. விஜய் இதை கண்டு கலங்கியே போயிருக்கிறாரு. உடனடியாக இந்த தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் விஜய்க்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார், மன்னிப்பு கடிதம். என்ன எழுதியிருக்கிறார்னு பார்க்கும்போது, இனிமே என் வீட்டு விசேஷங்களுக்கு நம்ம கட்சிக்காரங்களை தவிர வேற யாரும் கூப்பிட மாட்டேன், இது விஜய் மீது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி மன்னிப்பு கடிதம் எழுதியிருக்கிறாருப்பா. சோ ஏற்கனவே விலை போயாச்சு. இனிமே வந்து திமுகவுக்காக வாக்கு சேகரிப்பாரா, இல்ல விஜய்க்காக வாக்கு சேகரிப்பாரா, இல்ல விஜய் இந்த மாவட்ட செயலர் நம்பலாமா நம்ப கூடாதா, எந்த அளவுக்கு இவங்க நேர்மையா கட்சிக்கு உழைப்பாங்க, ஸ்லீப்பர் செல்லா இருந்தா என்ன பண்றது? இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாவட்ட செயலாளர் எதிர்க்க நிறைய பேரை நிர்வாகியை நியமிச்சிருப்பாரு இந்த மாவட்ட செயலாளர் தான். சோ அந்த நிர்வாகியும் இந்த மாவட்ட செயலாளரும் இவர் மீது நடவடிக்கை எடுத்தா திமுகவுக்கு வெளிப்படையா வேலை செய்வாங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பொறுத்த வரைக்கும் கை வைக்க முடியாம கதறுகின்றார். இரண்டாவது, திமுக கிட்ட கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்களாம். அந்த கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தமிழகத்துல எந்தெந்த பட்டியலில் இருக்கிறோமோ அந்தந்த பட்டியலில் எங்களை மீண்டும் சேர்த்து விடுங்க. பல ஜாதிகளும் வந்து கிறிஸ்தவர்களை மாறின பிறகு அவங்கள பிசியில மாத்திடுறாங்க, தயவு செய்து அப்படிலாம் மாற்றக்கூடாது. மதம் மாறினா பொருளாதாரம் என்ன உயர்ந்து போதா, எப்படி பிசிக்கு போய் நாங்கள் சேர்றோம், அதனால எங்க இடஒதுக்கீட மதம் மாறுகின்ற போது இழக்கின்றோம் அப்படின்னு இப்ப எம்பிசியில் இருக்கிறவங்க, எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிசியா போயிடுறாங்க மதம் மாறின பிறகு. பிறகு அந்த இடத்தை விட்டு கொடுக்க முடியாம திமுக கிட்ட கோரிக்கை வச்சாங்களாம், கவலைப்படாதீங்க, நம்ம ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வரப்போது உங்க அத்தனை பேரையும் நீங்க எந்தெந்த ஜாதியிலிருந்து மதம் மாறினீங்களோ அந்த ஜாதியில மீண்டும் சேர்த்து உங்களுக்கு இடஒதுக்கீடு வழிவகை செய்யறோம், மத்திய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சுக்கலாம், செய்து முடிச்சலாம், கவலைப்படாதீங்க அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்களாம் திமுக காரங்க. இஸ்லாமியரா மாறுறாங்க தெரியுமா, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இஸ்லாமியரா மாறுகின்ற போது பெயர் மாறி போகுது, அதே மாதிரி அவங்களுடைய உடை கலாச்சாரமும் மாறி போகுது, கூடவே ஜாதியும் மாறி போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஜாதியும் வந்து இஸ்லாமியர்கள் பேருக்கு பின்னாடி போட்டுக்கிறது கிடையாது. இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி பதினெட்டு ஜாதி வகைகளும் என்ன இருக்குதான், அந்த ஜாதிக்குள்ளதான் எதனா ஒரு ஜாதியை போட்டுக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க முஸ்லீமா மாறினாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன சாதியில் இருக்கின்றார்களோ அந்த சாதி கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரியே வந்து இஸ்லாத்திலும் சாதி அமைப்பு இருக்கிறாமே அதுல போய் சேர்த்து விட்டுருவாங்களாம். ஆனா தமிழ் சாதியில இருக்கிற மாதிரியான வகையறாக்கள் இஸ்லாத்துல இல்லையா. இஸ்லாத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா சாதிய வகைமுறைகள் இருக்கத்தான் செய்யுதாம். குறிப்பா அரபு முஸ்லீம்களா இருந்தாலும் சரி, உருது முஸ்லீமா இருந்தாலும் சரி, தமிழ் முஸ்லீம்கள் அவங்க வீட்டுக்கு போனா உக்காந்த இடத்த தண்ணி ஊத்தி கழுவாங்களாம். அந்த அளவுக்கு அங்கேயும் வேற்றுமை இருக்குது. இருந்தாலும் என்ன பண்றது, போயிட்டோம் திரும்பி வர முடியுமா, அசிங்கமாயிடுமே. அதனால அங்க இருக்கிறவங்க இடஒதுக்கீடு கேட்க முடியாம தவிக்கிறாங்க. இருந்தாலும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய தலித் இஸ்லாமியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று திமுக இடத்திலும் சரி திருமாவளவன் இடத்திலும் கோரிக்கை வச்சுட்டாங்க. இவங்களுடைய கோரிக்கையெல்லாம் திமுக நிறைவேற்றவே இல்லையா. அதனால எங்களுக்கென்று ஒரு கட்சி விஜய் தொடங்கி இருக்கின்றார், அவருக்கு தான் நாங்க எல்லாம் வாக்களிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல மாநாடு நடத்தியிருக்கின்றார்கள் கிறித்துவர்கள். அந்த கிறித்துவ கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் நமக்கென ஒரு கட்சி தொடங்கி இருக்கின்றார், நாம் எல்லாம் அவருக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், திமுக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கின்றார்கள் கிறிஸ்தவர்கள். அது மட்டும் இல்ல, நம்ம தவேக்காவில சேர்றவங்க எல்லாம் கொஞ்சம் பாருங்களேன், எல்லோரும் கிறிஸ்தவர்களாகத்தான் இருக்கிறாங்க. இப்ப கூட விருப்ப ஓய்வு பெற்ற அருண்ராஜ் என்று தான் நினைக்கிறேன், ஐஆர்எஸ், அவரு கூட தவேக்கால தான் இணைந்தார். அது மட்டும் இல்ல, அதிமுக இருந்து போன விஜயலட்சுமி அவர்களா இருந்தாலும் சரி, ஸ்ரீதர் அவர்களா இருந்தாலும் சரி, ஏன் திமுக இருந்து முன்னாள் எம்எல்ஏ டேவிட்சன் செல்வனா இருந்தாலும் சரி, இல்லைன்னா மரிய வில்சன் ஜேபிஆர் குழுமத்தினுடைய நிர்வாக தலைவர் அவரா இருந்தாலும் சரி, விஜய் தலைமையை ஏற்றுக்கொண்டு தான் அந்த கட்சியில் சேர்ந்தாங்க. இவங்க அத்தனை பேருமே வந்து கிறிஸ்தவர்கள் தான். அது மட்டும் இல்ல, பதவி வழங்கியிருக்காங்க பாருங்க, அந்த பதவி வழங்குவது கூட கிறிஸ்தவர்களா பார்த்தா கொடுத்துருக்காங்களாமே. அதனால தமிழக வெற்றி கழகம் என்பது கிறிஸ்தவர்களுக்கான கட்சி என்று அடையாளப்பட்டிருக்குதான். இந்த நிறம் தான் வரக்கூடாது என்று விஜய் வந்து பாத்தீங்கன்னா படாத பாடுபட்டாராம்.
தமிழருக்கான கட்சி அப்படின்னு அடையாளப்படக்கூடாது, திராவிடர்களுக்கான கட்சி அப்படின்னு அடையாளப்படக்கூடாது, வேளாள முதலியார்களுக்கான கட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது அடையாளப்படக்கூடாது. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் வெள்ளாள முதலியாராம அவர் கிருஷ்ணா மாறினால அவர் அசைவத்தை கட்டுக்கட்டுன்னு காட்டுறாராம். அதனால வெள்ளாளர்களுக்கான கட்சி என்றும் மாறிவிடக்கூடாது. என் ஜாதி கட்சியாகவும் மாறக்கூடாது, பிற ஜாதி கட்சியாகவும் மாறக்கூடாது, பிற மத கட்சியாகவும் மாறக்கூடாதுன்னு நினைச்சாங்களாம். ஆனா இந்த தமிழக வெற்றி கழகத்தை பின்னாடி இருந்து இயக்குவதே லயோலா கோஷ்டி தான் அப்படின்றத மாரிதாஸ் அவர்கள் ஆதாரபூர்வமாக வெளியிட்டார். நம்ம விஜய்க்கு பண தட்டுப்பாடே வராது, திமுகவுக்கு இணையாக அவர் செலவு பண்ணுவாருப்பா அப்படின்லாம் வந்து நம்ம மாரிதாஸ் அவர்கள் கருத்து பதிவிட்டிருந்தார். எப்படியெல்லாம் ஆயிரம் ஆயிரம் கோடிகளாக விஜய்க்கு வந்து கொட்டுகிறது, யார் யாரெல்லாம் செலவழிக்கிறாங்க என்ற விவரத்தெல்லாம் வெளியிட்டார். ஸோ அப்போதே வந்து கிறிஸ்தவர்களுக்காக ஒரு கட்சி, தமிழ்நாட்டை ஒரு கிறிஸ்துவன் ஆண்டுவிட வேண்டும் என்பதற்காகவே விஜயை களத்துல இறக்குறாங்க. நாமளும் கிபி ரெண்டாம் நூற்றாண்டிலிருந்தே இங்க மதத்தை வளர்க்க பாக்குறோம், ஆனா முடியல. ஏன்னா புனித தாமஸ் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் காலத்திலே வந்து சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு வந்தாராம். மயில் வேட்டையாடக்கூடியவங்க எவனோ வந்து தாமஸை அம்பு விட்டு சாகடிச்சிட்டானாம். அவருடைய சமாதி சென்ட் தாமஸ் மவுண்ட்ல இருக்குதாம். ஸோ நாங்களே வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆதி மதமாகத்தான் இருக்கின்றோம். எப்பொழுது இஸ்ரேல்ல இந்த மதம் உருவாச்சோ அப்போதிலிருந்தே தமிழகத்திலும் இருக்கிறது. அதனால நாங்களும் வந்து ஆதி மதமா இருந்து வளர்க்க முடியாம இருக்குது. எங்க ஆட்களை ஒருவரை முதலமைச்சராக கொண்டு வந்தா எப்படி ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியை கொண்டு வந்த பிறகு திருப்பதி ஏழுமலையான் கோயில்லாம் வந்து கிறிஸ்தவர்கள் நிர்வாகியா போட்டாங்களோ அதே மாதிரி நாங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிற மதக்காரர்களை எங்கெங்க போடணுமோ அங்கங்க போட்டு எங்க மதத்தை வளர்ப்போம் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாகவே விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். சோ இத ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்சிக்கு மத அடையாளம் வந்துடுச்சு, சாதி அடையாளங்கள் வந்து விட்டது. இரண்டாவது, திமுகவுடன் கைகோர்த்து விட்டார்கள். இந்த கட்சி எப்படி காப்பாற்ற போறோம், எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஸ்லிப்பர் செல்லாக இருப்பாங்க என்னன்னு தெரியலையே அப்படின்னு கதறலாம். இரண்டாவது, ஏவா வேலு அவர்களை கூப்பிட்டு பணமாலை போட்டதுனால திமுக பயந்தது உண்மையாகி போயிட்டு இருக்கலாம். திமுக என்ன பயந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீடியோவுடைய ஆரம்பத்திலே சொன்னோம், விஜய் வாங்குகின்ற ஒவ்வொரு வாக்கும் சரி, விஜய் நியமிக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகியும் சரி, திமுகவால கடந்த காலில் இருந்தவங்க தான். இப்பதான் விஜய் இடத்துல போயிருக்கிறாங்க. ஒருவேளை இது தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா ஏவா வேலு அவர்களை கூப்பிட்டு மாலை போட்டதுனால பழைய பாசம் வெளிப்பட்டு விட்டதா இல்லையா? ஏவா வேலுனுடைய ஆதரவாளர் தான் வந்து திருவண்ணாமலையினுடைய தெற்கு மாவட்ட செயலாளராக விஜய் நியமித்திருக்கின்றார். சோ மாவட்ட செயலாளருடன் நெருக்கமா இருக்கக்கூடிய, கையில காசு வைத்திருக்கக்கூடிய பெரும் புள்ளி எல்லாம் திமுகவில் இருந்து விஜய் இழுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, திமுகவுக்கு இளைஞர் பட்டாலும் கிடையவே கிடையாது. இருக்கின்ற கொஞ்சம் நெஞ்சமும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் இழுத்து விட்டார் என்ற விவரமும் ஏவா வேலுக்கு மாலை போட்டதிலிருந்து நன்றாக தெரிகிறது. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துல திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிக்க போறாரு அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல இன்னைக்கு ஒரு உண்மை வெளிப்பட்டிருக்குது. திமுகவுடைய பயம் உண்மையாயிருக்கிறது. விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகள் அத்தனையும் திமுகவுக்கு ஆதரவான வாக்குகள். அதனால இப்போ சமூக வலைதளத்துல திமுக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறதாம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாங்க ஒரு நற்செய்தி சொல்லுகின்றோம். தமிழகத்துல தவெக வெற்றி பெற வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நாற்பது சதவீத வாக்குகளாவது வாங்க வேண்டும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் பத்து சதவீத வாக்குகள் கூட வாங்க மாட்டாரு. முப்பத்தி ஐந்தாவது வாங்க வேண்டும். அதிமுக திமுக ஸ்டாண்டர்டா முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை வாங்கி தான் வெற்றி பெறுகிறது. ஆனா விஜயால அவ்வளவு தூரம் எட்டி பிடிக்க முடியுமா பாருங்க. சோ உங்களுடைய வாக்குகளை வீண் செய்ய வேண்டாம். விஜய்க்கு வாக்களித்தேன், எனக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது யார் செய்வார்கள்? சோ ஆட்சியை பிடிக்கக்கூடிய கட்சிக்கு வாக்களித்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும். அதிமுக பத்தாண்டு காலம் ஆட்சி ஆண்டது, தமிழகத்தை சீரழித்து வைத்திருந்தது. அதிமுக சீரழித்த தமிழகத்தை மீட்டெடுப்பதற்கே எங்களுக்கு நேரம் போதல. அதனால நீங்க வைத்த கோரிக்கை நிறைவேற்ற முடியல. அடுத்த ஆண்டு நீங்க என்னவெல்லாம் கோரிக்கை வச்சீங்களோ அத்தனையும் நாங்க நிறைவேற்றுகின்றோம். நிறைவேற்றவில்லை என்றால் நீங்க கொண்டு வந்த அரசை நீங்க தூக்கி எறிஞ்சிட்டு போலாம் அப்படின்னு வந்து சிறுபான்மை இடத்திலும் சரி, தவேகாவுக்கு போயிருக்கக்கூடிய திமுக இருந்த இளைஞர்களுக்கும் சரி, சமூக வலைதளம் மூலமாக திமுக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறதாம். ஆனா யாரு நம்புறாங்களோ இல்லையோ திமுகவை இஸ்லாமியர்கள் நம்புகின்றார்கள். ரெண்டாவது பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் நம்புகின்றார்கள். கிறிஸ்துவர்களை பொறுத்த வரைக்கும் நம்புற மாதிரி தெரியல. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், ஜார்ஜ் பொன்னையா திமுக ஆட்சி வந்த பிறகு அவர் பேசின வார்த்தைகள் இன்னும் கூட நினைவுல தான் இருக்கிறது. நாங்க போட்ட பிச்சையினாலதான் ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சராக வந்திருக்கிறாருன்னு சொன்னாங்க. சோ இப்போ விஜய் அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு தனி கட்சி தொடங்கி இருப்பதனால நிச்சயமா கிறிஸ்தவர்களுடைய வாக்கானது முழுமையாக தவேகாவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பார்த்தோம்னா பதினஞ்சு சதவீதம் தான் கிறிஸ்தவர்கள் இந்தியாவில் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா பல பேர் இடஒதுக்கீடுக்காகவும் சலுகைக்காகவும் கிறிஸ்தவர்களா மாறினாலும் அவங்க பிராக்டிஸ் கிறிஸ்டினா இருப்பாங்க. ஆனா அவங்க வெளி உலகத்துக்கு இந்துவா இருப்பாங்க. சோ விஜய் தன்னை கிறிஸ்துவனாக இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னிறுத்துவதனால கிறிஸ்துவர் வாக்குகள் அத்தனையும் விஜய்க்கு போக போகுது. சோ இளைஞர்கள் வாக்கும் அதோட இளைஞராக இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தவேகாவுக்கு தாவி விட்டதுனால திமுகவுக்கு பலத்த அடிதான். கிறிஸ்துவர் வாக்கும் விழப்போறதில்லை, அதோட புதிய தலைமுறை வாக்குகளும் திமுக விழப்போறதில்லை. திமுகவுக்கு ஆதரவு வாக்குகளையும் விஜய் அவர்கள் பிரிக்கின்றார் என்பது ஏவா வேலுக்கு பணமாலை போட்டதிலிருந்து நன்றாக தெரிகிறது. சோ ஒரு புறத்துல திமுக கதறுவதும் இன்னொரு புறத்துல விஜய் அவர்கள் கதறுவதும் நன்றாக தெரிகிறது. என் கட்சிக்கு சாதி அடையாளம், மத அடையாளம் இப்படி கலர் கலரா சாயம் பூசிட்டாங்களே, என் கட்சிக்காரன் வேற திமுக எடுத்தா விலை போயிட்டானே என்று விஜய் அவர்கள் மரண அடியிலையும் சரி வாய் விட்டு கதறுகின்றார். என்ன நடக்க போகுது? கட்சியை காப்பாற்ற முடியுமா இல்ல திமுக கிட்ட கரைஞ்சு போயிடுமா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.